Vanakkam, நான் உங்கள் மோகன். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வீடு காலம்பாளையத்துக்கு பக்கத்தில் செல்லப்ப கவுண்டன் புதூரில் தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீடை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்த்து ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி ஓட்டுங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியும்னா டிஸ்பிளேல contact number கொடுத்துருக்கேன், மறக்காமல் கால் பண்ணி இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற செல்லப்ப கவுண்டன் பஸ் ஸ்டாப்புங்க. இது Siruvani main road, Siruvani, Karunya, Isha, Kovai Courtallam, Thondamuthur எல்லா ஏரியாவுக்கும் போகிற மெயின் ரோடே இதுதாங்க. பஸ் வசதி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஃப்ரீ பஸ்ஸிலிருந்து ப்ரைவேட் பஸ்ஸு, சொகுசு பேருந்து எல்லா பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த சிறுவாணி பஸ் ஸ்டாண்டில் செல்லப்ப கவுண்டன் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு தான் போகுங்க. இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு வெறும் 400 மீட்டர் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தே ஜூம் பண்ணாலே பார்த்தீங்கன்னா சிறுவாணி மெயின் ரோடு தெரிகிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 400 மீட்டர்லேயே நம்ம வீடு லொக்கேட்டாக இருக்குது. சிறுவாணி மெயின் ரோடு காலம்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்க செல்லப்ப கவுண்டன் புதூரில் தான் சுவாதி கார்டனுக்குள்ளே தான் நம்ம வீட்டை அழகாக வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா நம்ம பார்க்க வந்த வீடு. இந்த வீடு தான் இவ்வளோ பக்கமாக சிறுவாணி மெயின் ரோட்லேயே கட்டியிருக்க லோ பட்ஜெட் வீடு. இந்த வீடு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டாக சுவாதி கார்டனில் மூணாவது வீடாகவே இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2.25 சென்ட்டில் 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியாவை சூப்பராக டபுள் ஃப்ளோராக பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டை உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே portico 11க்கு 16ங்கிற அளவில் கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு கொடுத்து சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோலேயே EB, borewell, 2 water sump எல்லா கனெக்ஷனும் போர்ட்டிகோலேயே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் இவங்க போர்ட்டிகோலேயே பிளான் பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணியிருக்காங்க.
வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு 2 ஸ்டெப் பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் பிளான் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆனவுடனே ஹால் சைஸ் 16க்கு 16ங்கிற அளவில் நல்லா பெரிய ஹாலாக காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக 3 பெரிய விண்டோஸ் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன், மாஸ்டர் பெட்ரூம்னு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறக்கு உள்ளேயே ஸ்டேர்கேஸ் வச்சும் கட்டியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். 8க்கு 10ங்கிற அளவில் நல்லா காம்பேக்டான கிச்சனாக பிளான் பண்ணி டேபிள் டாப்க்கு பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக 2 விண்டோஸ் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய ஸ்பேஸ் விட்ருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக 2 பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட attach bathroom door readymade door plan பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் இவங்க டாய்லெட்டை பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர்கேஸ் ஸ்டெப்ஸ் எல்லாமே உள்ளேயே பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழேயே வாஷிங் மிஷினுக்கு வைக்கிறக்கு உண்டான ஸ்பேஸ் விட்டு யூபிஎஸ் வைக்கிறக்கு உண்டான ஸ்பேஸு எல்லாமே பக்காவாக இந்த வீட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ் ஸ்டீலில் பிளான் பண்ணியிருக்காங்க.
வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் வரக்காக க்ளோஸ்டு விண்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே என்ட்ரானோடனே சின்ன சிட் அவுட் மாதிரி பிளான் பண்ணி மேலே ஒரு master bedroom பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியணுன்னா டிஸ்பிளேல ப்ளே ஆகிற ரெண்டு காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்ற டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. வாங்க இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற அளவில் நல்லா பெரிய ஹாலாக பிளான் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து இந்த ரூமுக்கும் ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் ஷெல்ஃப் கேபினெட் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் ரெடிமேட் டோர் போட்டு கொடுத்து வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் தான் இந்த பாத்ரூமை பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட portico 11க்கு 25ங்கிற அளவில் நல்லா நீளமான போர்ட்டிகோவாக பிளான் பண்ணி துவைக்கிறதுக்கு உண்டான கல், பைப் கனெக்ஷன் எல்லாமே இங்கேயே பிளான் பண்ணி மொட்டை மாடி போகிறக்குண்டான ஸ்டெப்ஸுமே இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியும்னா டிஸ்பிளேல ப்ளே ஆகிற காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. இந்த வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Coimbatore Siruvani main road Chellappa Goundan Puthur Swathi கார்டனில் தான் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். கால் பண்ணிங்கன்னா இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா COVAI MOHAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க.